திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மகா மந்திரத்தில் வரக்கூடிய தனிப்பெரும் கருணை என்ற நையை யானை துதிக்கை போல் உள்ள நையாகவே மாற்றி எழுதுங்கள். இந்த வீடியோவில் உலகத் தமிழர்களுக்கு ஒரு வேண்டுகோள் கேளுங்கள். ஈவேரா பெரியார் யார்? அவர் எதற்கு தமிழ் எழுத்துக்களை மாற்றி அமைக்க வேண்டும்? அவர் அவ்வளோ பெரிய அறிவாளியா? கடவுள் இல்லை என்று கூறியவர். கடவுளை நம்புகின்றவன் முட்டாள், கடவுளை பரப்புகின்றவன் அயோக்கியன் என்று கூறியவர். கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் நாக்கு முடநாக்கு என்று சொன்னார் வள்ளலார். அந்த பெரியார் இறுதியில் சிறுநீரக நோய் வந்து இறந்தார். வடலூர் ஞானசபைக்குள் அவர் நுழையவில்லை. ஏன் என தெரியுமா? முட்டை, மீன், மாமிசம் உண்ணக்கூடியவர். அவராகவே ஞானசபைக்குள் நுழையவில்லை. விலங்குகளை அடித்து உண்ணும் இறைச்சி பிரியர். அப்படிப்பட்டவர் தமிழ் எழுத்துக்களை எப்படி மாற்றலாம்? உதாரணமாக நை நை லை லை ரா ரோ ரோ நா நா நோ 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 என்ற தமிழ் 13 எழுத்துக்களை அவர் விருப்பப்படி மாற்றி அமைத்தார். அதற்கு தமிழ்நாடு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் சட்டம் இயற்றி நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்துக்களை நாசம் செய்தனர். இதற்கு பெயர் செந்தமிழாம், அதற்கு செந்தமிழ் மாநாடாம். இந்த 13 தமிழ் எழுத்துக்கள் வள்ளலார் மாற்றவில்லை. அவர் நினைத்திருந்தால் மாற்றியிருக்க மாட்டாரா? நமது குழந்தைகளுக்கு இந்த என்றும் மாறாத, காலத்தால் அழிக்க முடியாத வள்ளலார் தமிழ் எழுத்துக்களை கற்றுக் கொடுங்கள். இது வள்ளலார் கட்டளை. இது சத்தியம், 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 சத்தியம்.
ஈவேரா பெரியார் மாற்றிய தமிழ் எழுத்துக்களை இப்பொழுது உங்களுக்கு காட்டுகின்றேன். மாற்றப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் நை நை என மாற்றினார். இப்படியே மாற்றி 13 எழுத்துக்களை மாற்றியுள்ளார். இதற்கு தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றி மாற்றியது. தமிழ் என்ன தமிழ்நாடு சட்டம் இயற்றி மாற்றக்கூடிய ஒரு மொழியா? அதற்கு யாருக்கு அதிகாரம் உள்ளது? எப்படி வேணாலும் சட்டம் இயற்றி எப்படி வேணாலும் மாற்றிக்கொள்ளலாமா? இதை தயவுசெய்து உணர்ந்து எப்பொழுதும் போல பழைய எழுத்துக்களையே எழுதுங்கள். இது எல்லாருடைய கம்ப்யூட்டரிலும் பதிவாகியுள்ளது. பழைய எழுத்துக்கள் மாறவில்லை, கம்ப்யூட்டரில் இருக்கிறது. அதை எடுத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்களும் மாற்றாக பெரியார் எழுத்துக்களை பின்பற்ற வேண்டாம். தயவுசெய்து பின்பற்ற வேண்டாம். வள்ளலார் எழுத்துக்களை பின்பற்றுங்கள். வள்ளலார் வழியை பின்பற்றுங்கள். அப்பொழுது எல்லா வகையிலும் நன்றாக இருப்பீர்கள். முக்கியமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற நையில் இந்த இரண்டாவது வரக்கூடிய நையை, அதாவது யானை துதிக்கை போல் உள்ள நையையே பயன்படுத்துங்கள். இது ஆண்டவர் கட்டளை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்போதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம்.